Hi friends, welcome to my channel. Annual பிளானருக்கு அப்புறம் நானே உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போது நிறைய பேர் வந்து current affairs எப்படி படிக்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அண்ட் ஆல்சோ ஜென்ரலாக எப்படி படிக்கணும் அப்படின்ற மெத்தட்ஸும் கேட்டிருந்தீங்க. எஸ்பெஷலி இப்போ current affairs வந்து எப்படி படிக்கலாம், நான் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன், which is very useful. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்க்காக நான் ஒரு ஒன் இயர் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது group one, group two and group ஃபோருக்கும் சேர்த்து வந்து கொடுக்குறாங்க அந்த கிளாஸஸ்ஸு. அதுக்கான டெமோ கிளாஸஸ் வந்து மண்டே வந்து நடக்க போகுது. Six thirty to eight thirty class இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா
டெ டெமோ கிளாஸில் வந்து யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க்கு வந்து கீழே நான் ஷேர் பண்ணுறேன்.
கோகுல் சிஏ யூனிவர்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இந்த சார் வச்சுருக்காரு. அதுலேயும் டெய்லி current affairs update வந்து கொடுப்பாங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குரூப் டூ கிளாஸஸ்மே நான் இவரோடது ஜாயின் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது கிளாஸு. பர்ஸ்னலி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி current affairs classes வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.